அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 6 குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். அதில் முதல் வினா, இதில் 2 வினாக்கள் கொடுத்துருக்கு. முதல் வினா பாருங்க. உங்கள் பகுதியில் உள்ள பழமையான சிற்பம் ஒன்றை பற்றிய செய்தி குறிப்பை உருவாக்குக என்று சொல்லக்கூடிய வினா. அதில் இருக்கின்ற பகுதிகள் சிற்பக்கலை, சிற்பக்கலையினுடைய வகைகள், முழு உருவம், புடைப்புச் சிற்பம், பழமையான சிற்பம் என்று சொல்லக்கூடிய பல தலைப்பில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். எங்கள் பகுதியில் உள்ள பழமையான சிற்பம் ஒன்றை பற்றிய செய்திகளை உருவாக்குவதுதான் இக்கட்டுரையின் நோக்கமாகும். அதில் சிற்பக்கலை கல், லோகம், செங்கல், மரம் முதலியவற்றை கொண்டு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் உருவங்கள் அமைக்கும் கலையே சிற்பக்கலையாகும். அடுத்தது சிற்பக்கலையின் வகைகள். சிற்பக்கலை அவற்றின் உருவ அமைப்பு அடிப்படையில் முழு உருவ சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். அடுத்தது முழு உருவம் என்றால் உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் உருவத்துடன் அமைந்த சிற்பங்கள். அடுத்தது புடைப்புச் சிற்பம்னா முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்டது. பழமையான சிற்பங்கள்னால் அருள்மிகு சோமீஸ்வரர் திருக்கோயில் எனப்படும் சிவாலயம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெம்பாக்கம் வட்டத்தில் மாத்தூர் என்னும் அழகிய கிராமத்தில் தொல்லியல் சிறப்பு வாய்ந்த திருத்தலங்கள் ராஜேந்திர சோழன் காலத்தில் கல்வெட்டு ஒன்றும் கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து கல்வெட்டில் கண்டெடுத்த செய்திகள், சிவாலயத்தின் தனிச்சிறப்பு, புடைப்புச் சிற்பம், முழு உருவச் சிற்பம் என்ற விளக்கங்கள் ஏற்கனவே பகுதியில் பார்த்தாச்சு. அதனுடைய தொடர் பகுதி தான், அதனுடைய தொடர்ந்து தான் கல்வெட்டு செய்திகள் அப்படின்னா சிவாலயத்தில் விளக்கெரிக்க 90 ஆடுகளை பாண்டவ மைந்த கோசிகன் என்பவர் வழங்கிய செய்தி இடம்பெற்றுள்ளது. இந்த ஆலயத்தின் திருப்பணிகளை பங்காற்றுபவர்களின் பாதங்களை நான் தலையால் சுமப்பேன் என்றும் அந்த கோசிகன் தெரிவித்த செய்தியும் உள்ளது. சிவாலயத்தின் தனிச்சிறப்பு. சிவாலயம் என்பது சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கின்ற சந்திரனின் சக்தி பெற்ற சிவாலயத்திற்கு வந்து வணங்கினால் மன சஞ்சலங்கள் நீங்கும் என்பதும் நினைவாற்றல் பெருகுவதோடு தெளிந்த சிந்தனைகள் கிடைக்கும் என்று மக்கள் நம்பிக்கை. அடுத்தது புடைப்புச் சிற்பம். ஏற்கனவே சொன்ன பகுதி தான் புடைப்புச் சிற்பம். கோயிலை சிதிலமடைந்த தற்போது கிராமத்து மக்களால் மீண்டும் கட்டி எழுப்பப்பட்டு குடமுழுக்கு வெகு சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டது. பின்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்புச் சிற்பங்கள் என்று சொல்வார். அடுத்து முழு உருவ சிற்பம்னா முன்பகுதி பின்பகுதி ஆகிய இரண்டு பகுதிகளும் சிறப்பாக தெரிகின்ற வகையில் அமைக்கப்பட்ட சிற்பங்கள். இத்தகைய அறிஞர்களை போற்றுவோம், தொல்லியல் துறைக்கு என்றென்றும் நன்றி கூறுவோம் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். படங்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.